என்ன பாக்குறீங்க? கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. அட நல்லா கொட்டுங்களேன். சொந்தங்களுக்கு வணக்கம். என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? அத்திங்க. அத்தி வந்துச்சு, ஒரு வழியா போராடி வாங்கியாச்சு. நம்ம அத்தி, காட்டுல விளையக்கூடிய அத்தி சூப்பரா வந்திருக்கு பாருங்க. 1 கிலோ 2 கிலோ இல்ல, 300 கிலோ வந்திருக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே. 300 கிலோ ப்ராசஸ் பண்ணி யாருக்கு? நம்மளோட விமன்ஸ் காம்போவுக்கு ஒவ்வொரு விமனுக்கும் இது வரப்போகுது, உங்க வீடு தேடி வரப்போகுது. ஸோ ஆர்டர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இதுல என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16 பொருள் பிளஸ் ஒரு gift, free shipping all over India, எல்லாமே சேர்த்து 1000 ரூபாய் plus surprise gift. Surprise gift ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, 20 பேருக்கும் இல்ல, எத்தனை பேருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. நான் அதுக்கடையில ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து காம்போ போடுறீங்க, எனக்கு சாரி வேணாம், எங்க வீட்டுல நிறைய சாரி இருக்குக்கா, அதுக்கு போல உங்க மிக்ஸே ஏதாவது ஒண்ணு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பட் எனக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது வந்து ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வந்து சொல்லுங்க. சாரி வேணுமா வேணாமா அப்படின்னு இந்த காம்போவோட, இல்ல அந்த சாரிக்கு பதில் என்ன கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது நீங்க வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட் பாத்தீங்கன்னா சாரி வேணாம் அப்படின்றதுதான் இருந்துச்சு. ஸோ அதனாலதான் ஒரு கன்ஃபியூஷன்ல உங்ககிட்ட இந்த டிசிஷனை கொடுக்குறேன். நீங்க சொல்லுங்க, அதுல எது எனக்கு அஃபோர்டபுளா இருக்கோ கண்டிப்பா என்னால வந்து பண்ணித்தர முடிஞ்சா பண்ணித்தரேன். இல்ல சாரி தான் வேணும் அப்படின்னு போட்டீங்கன்னா சாரி வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து சாரியாவே நான் உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். அது போக சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. 20 பேருக்கு இல்லை இந்த தடவை, இந்த பேரு அதிக பேருக்கு, எத்தனை பேருன்றதையும் கெஸ் பண்ணுங்க. இப்படி போயிட்டு அப்படி வந்து வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.